அந்த கொம்பு சத்தம் கேட்டவுடனே ஆனைதள அண்ணன்னா சேனைதானா சேனைதானா ஏ அத்தனையே அண்ணன்னா தான் தீரட்டி
சேனதானம் ஆமா ஆமா நீ ஆணைதானம் அம்மம்மா சேனதானம் சேனதானம் அத்தனையும் அம்மம்மா தான் திரட்டி
சேனைதானா சேனைதானா ஏ அண்டன் நல்ல அண்ட கீடு கீடுங்க கிடு கீடுங்க ஏ அதட்டி நல்ல அண்ணன்னா வருகிறண்ணா
கிடுகிடுங்க அண்டானல்ல அண்டங்கிடுகிடுங்க கிடுகிடுங்க அதட்டி நல்ல அன்னர் பாட வருகுதங்க.
கிடுகீடுங்க கிடுகீடுங்க. அந்த ஆனபடை சேனபடை காலாட்படை குதிரப்படை அடடா கருணாயும் ஜன்னாயும் கலந்து கட்டி கோடிக்கணக்கான படைகள் தானே அன்னருடைய கிளிவேட்டைக்காக அங்க தயாராக நிக்குது வடநாட்டு அரண்மனைக்கு முன்னாடி.
ஆமாம் கலந்து கட்டி சார்
இந்த நேரத்தில் என்ற தங்கந் தனிமைகளை தனிப்புறவி தங்காயி அந்த பட்டூர் கோட்டையில அங்க குளிச்சும் மூலிகி எல்லோ கோதி மயிருடுத்தி வாரி தாளம் முடிஞ்சு வாராளே.
நேரத்திலே ஆமாம் அடட வீரதங்காயி.
அந்த தங்கமாகப்பட்டவதானே சங்குவட சலவுக்குள்ள ஆனமுக பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி வந்து கல்லுக்கட்டு வில்லமரம் கணபதியார் கோயிலுக்கு முன்னாடி வந்து வந்து எங்க தங்கமாகப்பட்டவதானே என்ற எழுமே எழுந்திருச்சி எம்பெருமான் மாயவா ஆக்கிழமேல் பள்ளி கொள்ளும் ஆதிகிருஷ்ண
ஆமாம் முன்னாடி வந்து ஆமாம் சார் ரகுராமா
என்ற காணி குலதெய்வம் கல்வெட்டு செல்லாத்தா மண்ணப்பகுந்த மதுக்கர செல்லாண்டி அம்மா எங்க அண்ணமார்க தானே அந்த ஐந்தலை நாகனையும் 60 அடி வேங்கனையும் தானே சஞ்சாரம் செய்து 1000 கிளிகளையும் தானே தவிர்த்து அந்த ஆண்களையும் தானே தவிர்த்து அந்த தெய்வ கிளியை மட்டும் பிடித்து வர வேண்டும் ஜெகதீசா என்று சொல்லி ஆனால் எங்க அண்ணன்மார்களுக்கு தானே வெற்றி திலகமிட்டு வீரவாளைத்தானே கையில் கொடுத்து அங்க வாழ்த்தியும் அனுப்புறாளே என்ற தங்கந்தனிமிகளி தனிப்புறவி
செல்லாத்தா செல்லாண்டி அம்மா ஆம் செய்து ஆமாம் சார் என்று சொல்லி ஆம் திலகமிட்டு கை கொடுத்து தங்காயி.
அண்ணமார்க தானே தங்காய் வாழ்த்தி கொடுத்த அந்த வீரவாளை கையில வாங்கிக்கிட்டு டே வீரமலை சாம்புகா நேருக்கு நேராக நாலுகாணிமேடு நந்தனூர் எல்லை ஊஞ்சவனக்காடு கல்லுக்கட்டு வில்லமரம் எல்லப்பறை எதிராளி சிம்மிக்கு நேராக படை பண்டாரங்களை கூட்டிக் கொண்டு வா, நாங்கள் தானே கால் மேல கால் போட்டு போறமப்பா என்று சொல்லி எங்க பொன்னறிஞ்சங்கரும் போர்க்களத்தன்னமார்கள் தானே.
ஆம் சார் வாங்கிக் கொண்டு ஆகட்டும் மன்னா என்று சொல்லி ஆமா
ஆனால் அங்க ஆணை கண்டான கணங்கணைக்கும் அவிழ்த்துவா நீலவேணி சல்லக்கட்டிப்பில் போடு சாரி மர குதிரை அந்த குதிரை மேல ஏறிக்கொண்டு எங்க பொன்னறிஞ்சங்கரும் போர்க்கள தன்னமார்கள் அந்த வீரமலை காடு தேடி அங்க என்ன விதம் வாராங்க என்ற அண்ணாதி
நீலவேணி ஆமாம் ஏறிக்கொண்டு ஆமாம் அன்னர்களே
ஏறுனாரசாமி என் குதிரை மேல குதிரை மேல எடுத்தடிச்சார் அண்ணே என் பொன் சவுக்க
குதிரை மேல ஆமா ஆமா ஏறுனாரு சாமி குதிரை மேல குதிரை மேல எடுத்தடிச்சாரம்மா பொன் சவுக்க.
குதிரை மேல ஏ குதிரை மேல ஏ கள்ள நல்ல குதிரை கடறுதங்கே ஏ கடறுதங்கே ஏ கருமலையே குதிரை தாண்டுதங்கே
ஏ கடறதங்கே ஏ அடடடடா ஏ கள்ள நல்ல குதிரை கலருதங்கே ஏ கடறுதங்கே ஏ கருமலைய குதிரை தாண்டுதங்கே
ஏ கடறுதங்கே ஏ கடறுதங்கே ஏ முள்ள நல்ல குதிரை முதிக்குதங்கே ஏ முதிக்குதங்கே முழுமலையே குதிரை தாண்டுதங்கே
ஏ முதிக்குதங்கே ஏ ஆமா ஆமா ஏ முள்ள நல்ல குதிரை முதிக்குதங்கே ஏ முதிக்குதங்கே ஏ முழுமலைய குதிரை தாண்டுதங்கே
ஏ முதிக்குதங்கே ஏ முதிக்குதங்கே ஏ வேகாதோ அண்ணே வெய்யாளிலே ஏ வெய்யாளிலே ஏ வெந்தெறிஞ்ச அண்ணே கானகத்தை
ஏ வெய்யலிலே ஏ ஆமா ஆமா ஏ வேகாத அம்மா வெய்யலிலே ஏ வெய்யலிலே ஏ வெந்தெரிஞ்ச அம்மா கானகத்தை
ஏ வெய்யாளிலே ஏ வெய்யாளிலே ஏ அல்லு பொடி அம்மா துள்ளு பொடி ஏ துள்ளு பொடி ஏ அனலாக அம்மா வீசுதங்கே.
நீ துள்ளு பொடி அடடடடா
மணப்பாறை அண்ணே வழியாக வழியாக வருகுதம்மா அண்ணே குதிரையது
வழியாக ஆமா ஆமா மணப்பாறை அம்மா வழியாக வழியாக வருகுதம்மா அண்ணர் குதிரையது.
வழியாக வழியாக ஏ இருகூறு அண்ணா தாரங்காபுரம் ஏ ரங்காபுரம் ஏ இருந்து நல்ல சாமியா பறந்தாடி
ரங்காபுரம் சை சையா இங்கூரு அம்மா ரங்காபுரம் ரங்காபுரம் இருந்து நல்ல அம்மா பறந்தாடி
ஓ ரங்காபுரம் ஏ ரங்காபுரம் ஏ பாளையத்து அண்ணே வழியாக வழியாக ஏ வருகுதம்மா அண்ணே குதிரையது
வழியாக ஆமா ஆமா பாளையத்து அம்மா வழியாக வழியாக வருகுதம்மா அண்ணர் புறவியது.
வழியாக வழியாக ஏ வீரமலை அண்ணே காடு தேடி ஏ காடு தேடி ஏ வெகு விரசா அண்ணே வாராரே
காடு தேடி ஆமா ஆமா வீரமலை அம்மா அங்காடு தேடி காடு தேடி வெகு வீரசான்னர் வாராரே
காடு தேடி ஏ காடு தேடி அங்க வீரமலை காடு தேடி அங்க வேகமாக வாராரே வேகமாக.
அண்ணர்களே.
அந்த நேரத்தில் அண்ணமாருதானே வீரமலை சாம்பனை கண்டல கண்டு, அப்பா வீரமலை சாம்புகா,
சார் உத்தரவிடுங்கள் மன்னா.
நாம் இன்று இரவு இந்த வீரமலை அடிவாரத்தில் தங்கியிருந்து விட்டு நாளை காலை சூரிய உதயாதிக்கு அந்த பச்சைக்கிளி வேட்டையாடலாமாப்பா?
நல்லது மன்னா. நிச்சயம் மன்னா, நிச்சயம்.
அதற்காக இத்தனை படைகளும் தங்கியிருப்பதற்கு நல்ல கூடாரம் அடிக்க முடியுமா?
சரி மன்னா, தங்குவதற்கேற்ற கூடாரங்களை கன நேரத்தில் அடித்து விடுகிறேன்.
அப்படியா?
ஆமாம்
மிக்க மகிழ்ச்சி. அப்பா, இத்தனை படைகளுக்கும் ஏதாவது இந்த இடத்துல தண்ணி காட்டி விட்டு வர முடியுமா?
சார். நல்லது மன்னா, படைகளோடு புறப்படுகிறேன் இப்பொழுதே.
அப்படி என்று சொன்ன பிற்பாடு எங்க வீரமலை சாம்புகனாகப்பட்டவன் அந்த பாவட்டாம்பாறைக்கும் வடபுறத்தல்லையிலும் அந்த வெண்புடி தவசு கம்பத்திற்கு தானே தென்புறத்தல்லையில மேற்கு பார்வசமாக போகக்கூடிய கொடிக்கார் பழத்தல அத்தனை படைகளுக்கு தானே தண்ணி காட்டி விட்டு அன்று இரவு அண்ணமார்கள் தங்கியிருப்பதற்காக அங்க என்ன விதம் அடித்தான் அந்த கூடாரங்களை இது சமையோ
ஆம். ஆமாம் காட்டிவிட்டு சாரி சாம்புகனே
அங்க காணாளுக்கு ஏற்றதோரு அம்மா ஏற்றதோரு
ஏற்றதொரு அம்மா அடடடடா,
அங்க கருப்பு நல்ல கூடாரோ கூடாரோ
அங்கு காணலுக்கு ஏற்றதொரு அம்மா ஏற்றதொரு,
ஏற்றதோரு அம்மா அடாடாடாடா
அங்கு கருப்பு நல்ல கூடாரம் கூடாரம்
அங்க மையாளுக்கு ஏற்றதோரு அம்மா ஏற்றதோரு
ஏற்றதொரு அம்மா அடடடடா,
அங்க வெள்ள நல்ல கூடாரோ கூடாரோ
அங்கு வெய்யாலுக்கு ஏற்றதொரு அம்மா ஏற்றதொரு,
ஏற்றதோரு அம்மா அடாடாடாடா.
அங்கு வெள்ள நல்ல கூடாரம் கூடாரம்.
அப்படி அந்த வீரமலை சாம்பகன் அடித்த அந்த கூடாரத்துல பொன்னரும் சங்கரும் போர்க்களத்து அண்ணன்மார்களும் அத்தமலை மைத்தனரும் வீரமலை சாம்பகனும் அத்தனை படைகளும் தானே தங்கி இருக்கிறது.
சரி. ஆமாம். சரி.
நாளை காலை சூரிய உதயாதிக்கு அந்த பச்சைக்கிளி வேட்டையாடுவதற்காக. இந்த நேரத்தில் அண்ணன்மார்கள் வேட்டையாடி பிடித்துச் செல்ல வேண்டிய அந்த பச்சைக்கிளியாகப்பட்டது
நேரத்திலே அந்த பெண்கிளியாகப்பட்டது
அந்த நாகமலை தோகமலை நாளெட்டும் சொல்ந்தமலை வீரமலை காட்டுல ஆகாத கனவு கண்டு அந்த ஆண்கிளி மடி மேலதானே வந்து விழுந்து அந்த பெண்கிளியாகப்பட்டது அங்க மாறளவு கண்ணீரே அந்த பெண்கிளியும் ஜோரா விட்டு பெண்கிளியும்.
கனவு கண்டு ஆமாம் அடடா சோற விட்டே.
இந்த நேரத்தில் அந்த ஆண்கிளிதானே,
பெண் கிளியரசி, என்ன நடந்தது?
ஆண்கிளி அரசு,
ஏன் இப்படி அழுது புலம்புகிறாய்?
ஆண்கிளி அரசு, இந்த ஆலமரத்தில் கணவனும் மனைவியுமாக 11 வருடமாக வாழ்ந்து வருகிறோம் அல்லவா?
என்னம்மா அதில் குறை நேர்ந்தது?
ஆண்கிளி அரசு, அதற்குத்தானே பங்கம் வந்து விட்டதனாதா, பங்கம் வந்து விட்டது.
என்ன சொல்கிறாய்?
ஆண்கிளி அரசு, பொன்னிவள நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற PONNAR SANKAR போர்க்கள தன்னன்மார்கள் அவருடைய தங்கைக்கு பக்கமிருந்து விளையாட பச்சைக்கிளி வேண்டும் என்று என்னைத்தானே வேட்டையாடி பிடித்து செல்வதற்காக வீரமலை அடிவாரத்தில் கூடாரமடி தங்கியிருக்கிறாங்க அண்ணன்மார்கள்.
அண்ணமார்கள் அப்படியா?
அன்கிளியரசு, உங்களைத்தானே கொன்று என்னைத்தானே வேட்டையாடி பிடித்து செல்வதாக கனவு கண்டேனே நாதா, கனவு கண்டேனே.
பெண் கிளியே, பெண் கிளியே, பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கரிடமிருந்து நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு வழிதானம்மா உள்ளது.
அப்படியா? என்ன வழி உள்ளது?
நீ உடனடியாக புறப்பட்டு இந்த நாகமலையை காத்து வரும் காளியாதேவி கோவிலுக்கு செல். அங்கு அந்த காளியாதேவியிடம் 3 நாள் 6 பொழுது யாருடைய கண்ணிலும் சிக்காமல் மறைந்து வாழக்கூடிய வகையிலே ஒரு வரத்தை வாங்கி வா. அப்படி ஒரு வரம் வாங்கி வந்து விட்டால் அந்த பொன்னர் சங்கர் கையில் சிக்காமல் தப்பி பிழைத்து மீண்டும் நாம் இங்கு 1000 கிளிகளுக்கு அரசவட்டம் ஆண்டு கொண்டிருக்கலாம்.
நல்லதென்று சொல்லி அந்த பெண்கிளிதானே காளியா தேவி கோயில தானே வந்து ஒரு காலம் மண்டியிட்டு ஒரு காலம் தண்டலிட்டு வைகுந்தம் பார்வையிட்டு, அம்மா காளியாதேவி, அம்மா காளியாதேவி, காளியாதேவி,
ஆமாம், வந்து பெண் கிளியே, என்ன நடந்தது? ஏன் இப்படி என் கோயிலில் என் முன் மண்டியிட்டு அழுது கிடக்கிறாய்?
காளியாதேவி, எனக்கு ஒரு வரம் கண்டிப்பாக வேண்டும் அம்மா, வேண்டும்.
என்ன வர வேண்டும் கேள்.
அம்மா காளியாதேவி, நாங்கள் தானே யாருடைய கண்ணிலும் படாமல் 3 நாள் 6 பொழுதும் மறைந்திருந்து வாழ வரம் வேண்டும் அம்மா, மறைந்திருந்து வாழ வரம் வேண்டும்.
அப்படியா? இப்படி ஒரு வரம் கொடுப்பதில் எனக்கொன்றும் தடையில்லை.
அப்படியா?
ஆனால் எதற்காக இப்படி ஒரு வரத்தை கேட்டு என் முன் வந்திருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஆமா காளியாதேவி, பொன்னிவள நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பொன்னர் சங்கர் போர்க்களத்து அண்ணன்மார்கள் அவருடைய தங்கைக்கு பக்கமிருந்து விளையாட பச்சைக்கிளி வேண்டும் என்று என்னைத்தானே வேட்டையாடி பிடித்து செல்வதற்காக வீரமலை அடிவாரத்தில் கூடாரமடி தங்கியிருக்கிறாங்க அண்ணன்மார்கள்.
அண்ணமார்கள்,
அவருடைய கண்ணிலே படாமல் 3 நாள் 6 பொழுது மறைந்திருந்து வாழ வர வேண்டும் அம்மா, மறைந்திருந்து வாழ வர வேண்டும்.
பெண்கிளியே, பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கரிடமிருந்து தப்பி பிழைக்கவா என்னிடம் வரம் கேட்டு ஓடி வந்திருக்கிறாய்?
ஆம்
நீ கேட்ட மாதிரி வரத்தை ஒரு காலம் என்னால் கொடுக்க முடியாது.
அம்மா காளியாதேவி, இப்பொழுதுதான் தருவதாக சொன்னேயே அம்மா.
ஆம், இல்லை என்று சொல்லவில்லை. நான் வரம் கொடுத்து அந்த வரத்தின் வல்லமையால் தான் அவர்களிடமிருந்து நீ தப்பி பிழைத்தாய் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டால் என்னுடைய இந்த கோட்டை இடித்து, என்னுடைய இந்த கோயிலை இடித்து, என்னுடைய இந்த மாலையை இடித்து, என்னுடைய இந்த மண்டபத்தை இடித்து அள்ளி இறைத்து சென்று விடுவார்கள் ஆமணக்கு விதையை.
தெரிந்து கொண்டால் கோட்டையை இடித்து இடித்து, இடித்து, இடித்து அப்படி
நீ கேட்ட வரத்தை ஒரு காலம் என்னால் கொடுக்க முடியாது. என் கண் முன்னே நிற்காதே, ஓடிப்போய் இங்கிருந்து
சே, நீ ஒரு பெண் தெய்வம் என்று உன்னிடத்திலே ஓடி வந்தேன் அம்மா. விதியோ விதிப்படி ஆகட்டும் என்று சொல்லி அந்த ஆண்கிளி மடி மேலதானே வந்து விழுந்து அந்த பெண்கிளியாகப்பட்டது.
என்று சொல்லி ஆமாம், அடடா,
அங்கம் மாரளவு கண்ணீரே அந்த பெண்கிளியும் ஜோரா விட்டு பெண்கிளியும்.
சோற விட்டு.